Hi South F D F S viewers, இளைய தளபதி விஜய் தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகர். ஆனால் இவருடைய ஆரம்பகட்ட சினிமா வாழ்க்கையில் பல தோல்விகளையும் எதிர்மறையான விமர்சனங்களையும் சந்திச்சாரு. விஜயுடைய சினிமா வாழ்க்கையே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு மக்கள் நினைத்த நேரத்தில் விக்ரமன் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான படம் பூவே உனக்காக. இந்த படத்துக்கு அப்புறமா விஜயுடைய மார்க்கெட் கொடிக்கட்டி பறக்க ஆரம்பிச்சிச்சு தமிழ் சினிமாவில். பூவே உனக்காக படம் மூலமாக ஏராளமான ரசிகர்களையும் குறிப்பாக அதிகமான பெண் ரசிகர்களையும் கவர ஆரம்பித்தார் விஜய். அந்த பெண் ரசிகர்களில் ஒருத்தவங்க தான் விஜயுடைய காதல் மனைவி sangeetha. பூவே உனக்காக படத்தை லண்டனில் பார்த்த sangeetha அந்த படத்தில் விஜயுடைய நடிப்பு பிடிச்சு போய் விஜய்க்கு தீவிர ரசிகங்க தீவிர ரசிகையாக மாறிட்டாங்களாம். அதனால் விஜயை மீட் பண்ணுவதற்காக லண்டன்ல இருந்து டைரக்டாக சென்னை வந்த sangeetha ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்த விஜயை சந்தித்து மணிக்கணக்கில் பேசியிருக்காங்க. இதில் சங்கீதாவுடைய பேச்சிலையும் அழகுலையும் மயங்கின விஜய் சங்கீதாவை தன்னோட வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு கப் காஃபி குடிக்கணும்னு கேட்டிருக்காரு. அதற்கு சங்கீதாவும் சம்மதம் தெரிவிக்க விஜய் சங்கீதாவை தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. சங்கீதாவை பார்த்த உடனேயே விஜயுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிடிச்சு போக என்னுடைய பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சங்கீதாவை பார்த்து விஜயுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டிருக்காரு. அதற்கு சங்கீதாவும் சம்மதம் தெரிவிக்க இரு வீட்டார் சம்மதத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி விஜய் மற்றும் சங்கீதாவுக்கு கல்யாணம் நடந்துச்சு. இப்போ இந்த ஜோடிக்கு சஞ்சய் என்ற பையனும் திவ்யா சாஷா என்ற பொண்ணும் இருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸுகளை அறிவதற்கு எங்களது சவுத் F D F S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.